அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மணிகண்ட தேவ மூர்த்தியே, உன் மகிமையால் எமதெண்ணம் பூர்த்தியே. மணிகண்ட தேவ மூர்த்தியே, உன் மகிமையால் எமதெண்ணம் பூர்த்தியே. புண்ணியா உன்னால் கிட்டும் கீர்த்தியே, புண்ணியா உன்னால் கிட்டும் கீர்த்தியே, இந்த புவனம் முன்னால் அடையும் நேர்த்தியே, இந்த புவனம் முன்னால் அடையும் நேர்த்தியே. மணிகண்ட தேவ மூர்த்தியே, உன் மகிமையால் எமதெண்ணம் பூர்த்தியே. பணிவோம் உந்தனின் தாளை, படிப்போம் மந்திர நூலை. பணிவோம் உந்தனின் தாளை, படிப்போம் மந்திர நூலை. அணிவோம் அருள்மணி மாலை, அணிவோம் அருள்மணி மாலை. எம்மை ஆச்சரியப்படுத்தும் முன்லீலை, எம்மை ஆச்சரியப்படுத்தும் முன்லீலை, எம்மை ஆச்சரியப்படுத்தும் முன்லீலை. மணிகண்ட தேவ மூர்த்தியே, உன் மகிமையால் எமதெண்ணம் பூர்த்தியே. இனியவனே உனை கண்டு தரிசிக்க இருமுடியை தூக்கிக் கொண்டு, இனியவனே உன்னை கண்டு தரிசிக்க இருமுடியை தூக்கிக் கொண்டு, அணியாக வந்தோம் திரண்டு, அணியாக வந்தோம் திரண்டு, உனக்கு அன்புடன் ஆற்றுவோம் தொண்டு, உனக்கு அன்புடன் ஆற்றுவோம் தொண்டு. மணிகண்ட தேவ மூர்த்தியே, உன் மகிமையால் எமதெண்ணம் பூர்த்தியே. பிணி தீர்க்கும் பம்பையில் நீராடி, பிரியத்துடன் சபரிமலை நாடி. பிணி தீர்க்கும் பம்பையில் நீராடி, பிரியத்துடன் சபரிமலை நாடி. கனிவுடனே உந்தன் முன்கூடி, கனிவுடனே உந்தன் முன்கூடி, இசைத்தோம் காணங்கள் நல்கு வரம் கோடி, இசைத்தோம் காணங்கள் வழங்கிடு வரம் கோடி.
இசைத்தோம் காணங்கள் வழங்கிடு வரம் கோடி. மணிகண்ட தேவமூர்த்தியே உன் மகிமையால் எமதெண்ணம் பூர்த்தியே. மணிகண்ட தேவமூர்த்தியே உன் மகிமையால் எமதெண்ணம் பூர்த்தியே. புண்ணியா உன்னால் கிட்டும் கீர்த்தியே, இந்த புவனம் உன்னால் அடையும் நேர்த்தியே. இந்த புவனம் உன்னால் அடையும் நேர்த்தியே. மணிகண்ட தேவமூர்த்தியே உன் மகிமையால் எமதெண்ணம் பூர்த்தியே. நன்றி, வணக்கம்.